ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள்லாம் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தரதுக்கு ஒத்துழைக்கிறாங்க, இந்த மாதம் என்ன ஃபேஸ் பண்ண போறீங்க, இந்த கோச்சாரத்தால என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய டே டு டே லைஃப்ல வந்து நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமே நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் அனைத்துமே இது கோச்சாரம் தான், இது தற்காலிகமானது. இப்போ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நிரந்தரமானது. அது மட்டும்தான் எந்தெந்த விஷயங்கள் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது, எதை நோக்கி ஓடலாம், எதை நோக்கி ஓடக்கூடாது, எதுலெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, எந்த காலங்கள்லாம் நம்ம ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அதிக பணம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடலாம், இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் தீர்வாகும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்ரம். சொல்லவே கூடாத அளவுக்கு பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை குறிக்கக்கூடிய ராசி இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த குரு காரணம் தான். இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மூணாம் இடத்துலயே இருக்காரு. ராசிக்கு நாலுல கேது இருக்காரு. ராசிக்கு பதினொன்னுல ஒரே ஆறுதல் கூட தரக்கூடிய கிரகமாக சனீஸ்வர பகவான் இருக்காரு. ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன், பட் புதன், செவ்வாய் மற்றும் சூரியனோடு சேர்ந்த ராகு இருக்காங்க. இந்த ரிஷப ராசிக்கு பொறுத்தவரையும் கிரக சேர்க்கைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேல ஒரு நல்ல ஒரு யோகத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. என்ன மாதிரியான விஷயங்கள் ரிஷபத்தை பொறுத்தவரையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க கண்டிப்பாக பார்க்கலாம். ரிஷபத்தோடைய குணம் என்ன? கடகத்துக்கு இணையான தாய் அன்பு, சாஃப்ட் நேச்சர் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரை அதிகம். சாஃப்டா இருக்கிறனாலே வாழ்க்கையில பல பேர் இவங்களை ஏமாத்திடுறாங்க. நிதர்சனமான உண்மை இது. தெரியுமா, தெரிஞ்சுதான் நீ பண்ணுனியா, தெரியாம நீ பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி அன்பு அதிகம் உடைய கொடுக்கக்கூடிய ராசி, அமைதியான ராசி, மனசுக்குள்ள ஆயிரத்தை போட்டுட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி, பாசத்தை வெளியே காட்டாம அன்பு அதிகமாக பொழியக்கூடிய ராசி, பொறுமையோடு துன்பம் வந்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அது என்னங்க பொறுமையோட துன்பம்? எந்த துன்பம் வரும்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் இதை சேர்த்தி சரின்னு கேட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில இது பொறுமை அப்படிங்கிற போது என்னன்னா, தான் கஷ்டப்பட்டாலும் தன்னோட அப்பா அம்மா நல்லா இருக்கணும். இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை ஒரு திருமண வாழ்க்கைன்னு வைங்க, அப்பா அம்மாக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்க அப்பா அம்மா என்னை இவ்வளோ காப்பாத்துனாங்க, இவ்வளோ பண்ணுனாங்க, அதுக்காக ஆயிரம் கசப்பு இருந்தாலும் நான் வாழ்றேன் அப்படின்னு இந்த மாதிரி பெருந்தன்மையான குணம் தங்கிட்ட இருக்குதோ இல்லையோ அதை ஒரே மாதிரி நேச்சர் அப்படிங்கிறது கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்ப வசதி இருந்தாலும் அந்த வசதியை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. வசதி இல்லைனாலும் நமக்கு வசதி இல்லைங்கிற ஹோப் அவங்க கிட்ட ரொம்ப குறைஞ்சிருக்கும். அப்ப என்னைக்குமே ஒரே மாதிரி கான்ஸ்டன்டா மைண்டை வச்சிருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த ராசி தான். நிறைய துரோகம்ங்க இதுதான் அப்படிங்கிறது இல்லாம தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கணும். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இஎம்ஐ போட்டு வாடகை வீட்டில் இருந்தாலுமே தன்னுடைய அப்பா அம்மா நல்லா சொகுசா இருக்கணும், தன்னுடைய மனைவி சொகுசா இருக்கணும், தன்னுடைய கணவன் சொகுசா இருக்கணும். கஷ்டப்பட்டாலுமே இந்த சம்பளத்தெல்லாம் வாங்கி கொண்டு போய் வீட்டில் அப்படியே கண்ணை மூடிட்டு கொடுக்கக்கூடிய ராசி, எனக்கு இது வேணும்னு கேட்டு வாங்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் தான். இந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்கறது, அப்பா அம்மாட்ட கொடுக்கறது, தனக்கு ஒன்று இந்த காலத்துல கூட இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சில பேரை நீங்க யோசிச்சீங்கன்னா அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட ரொம்பவே அதிகமாக வரும். நிறைய அந்த பாசத்துக்காக தவறாக முடிவெடுத்து இன்னைக்கு கடன் பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ரிஷபத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு யாருமே கஷ்டப்படவே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்கள் பாருங்க. இன்னைக்குதான் என்னமோ ஜென்ம சனி மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வலிகள் வேதனைகள். சனி மூணாம் பார்வையாக ராசியை பார்க்கறாரு. அப்ப எல்லாரும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, எல்லாரும் குரோத் அடைகிறாங்க, எல்லாரும் நிறைய சம்பாரிச்சுட்டு ஏன்டா என்கிட்ட கம்மியா சொல்றீங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள் தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க உங்களுக்கு கசப்பை கொடுக்க போறாங்க. அப்ப என்னென்ன மாதிரி வரப்போகுது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா பண்றாங்க, உங்ககிட்ட எதையும் சொல்லாம இருக்காங்க, நல்ல ஒரு பொருளாதாரத்துல நல்ல ஃப்ரெண்டு மாதிரி இல்லாத போது கொடுத்து உதவக்கூடிய ராசி இன்னைக்கு பாருங்க. இந்த பன்னெண்டு ராசியிலே அதிகம் உதவக்கூடிய ராசி கடகத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் தான். ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் வந்து இது என்னோடது இல்ல, இது வேற ஒருத்தரோடது, இந்த பணம் என்னோடது இல்ல, வேற ஒருத்தர், அவங்க பணத்தையவே உங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசி உங்களை காயப்படுத்தக்கூடிய விஷயங்கள், நீங்க இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களை வந்து இன்னுமே முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஊர்ல இருக்கக்கூடிய நபர்கள். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபத்தை பொறுத்த வரையும் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. பெரிய காயம். நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா? நமக்கு அனுசரணையா யாராவது இருக்க மாட்டாங்களா? ஏன் நமக்கு மட்டும் இப்படி? இந்த வார்த்தைகளை நீங்க கேட்காம இருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு வலி, ஒரு டிராவல்ஸோ டிராவலிங்கோடைய அந்த வலி வேதனைகள், லாட் ஆஃப் டிப்ரெஷனையும் உங்களுக்கு கொடுக்குதான்னா நிதர்சனமான உண்மை. அதுவும் உங்களுக்கு தசா புத்திகள்லாம் ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சுன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையும் கொடுமையிலும் கொடுமை அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த குரு என்னைக்கு ரெண்டுக்கு வந்துச்சோ அந்த குருவோட பெரிய பிரச்சனை. இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு குரு ஆகாதவர் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. அது எப்பேற்பட்ட சுபகிரகமா இருந்தாலும் ரிஷபத்தை பொறுத்தவரை அவர் ஒரு துளியுமே நன்மை பண்ண மாட்டார். இப்ப பிறந்த கால ஜாதகத்துல இந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், நீங்க இவங்களுக்காக இவ்வளவு பொருளாதாரத்துல இழந்திருக்கீங்க, இவங்களுக்காக இவ்வளவு எல்லாம் நடந்திருக்குங்க அப்படின்னு. நிதர்சனமான உண்மை விட இன்ன வரை யாருக்கிட்டையுமே நான் சொல்லியிருக்க மாட்டேங்க. நீங்க இந்த மாதிரி இவங்களால எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், ஆமாங்க மேடம், அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து பொருளாதாரத்துல பிரச்சனைகள், இவங்க என்ன பண்ணுனா எனக்கு சரியாகும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்க. அப்போ அவங்க இவ்வளவு தூரம் பணத்தை இழந்திருக்காங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட கூடவே இருந்திருப்பாங்க இவங்க. ஆமா மேடம், கூடவே இருந்தாங்க, ஆனா எனக்கு இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
இவங்க திரும்பி வருவாங்களா? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய என்னோட பணத்தை நான் மீட் எடுக்க முடியுமா? உங்களுக்கு கர்மஸ்தானத்தோட கூடிய தசா புத்திகள் இருந்தது. அப்போ இந்த காலம் வரை ஆகுங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் அவங்க நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. ஸோ ரிஷபத்தை பொறுத்தவரையும் தொடர்ந்து ஏமாறுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. பாசத்தை அன்பை வந்து பார்த்திங்கன்னா வெளிக்காட்டாமல் போராடிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி அது பொதுவாக இதில் மட்டும் இல்லை, திருமண வாழ்க்கையிலையும் சரி நிறைய காயங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் அதை யாருக்கிட்டையும் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. நம்ம பேசினவங்க ஜாதகம் பார்த்தவங்களும் வெளியே சொல்லவே இல்லை. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தான் கேட்க வந்திருக்கீங்கன்னு நம்ம சொல்லும் போது மட்டும்தான் அவங்க அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம். அதுவுமே ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்ன பெண்களை வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கும் போது, ஆண்களையும் கல்யாணம் பண்ணிக்கும் போது வாழ்க்கையில பல போராட்டங்கள் இருந்தாலும் நம்ம விட்டுட்டு போகணுங்கிற ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரவே வரக்கூடாது. அவ்வளோ சாமானியத்துல வரவே வராது. எவ்வளோ கஷ்டமா இருக்கட்டும் நாங்கள் சேர்ந்து போராடுறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் தான் வரும். அது ரொம்பவே பெரிய ஹோப்பு. பன்னெண்டு ராசியில இந்த மாதிரி யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபம் தான் ஃபர்ஸ்ட் தைரியமா சொல்லலாம். அவங்க மட்டும்தான் திருமண வாழ்க்கையை ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் கவலைகள் வந்தாலும் கொண்டு போகலாம், பார்த்துக்கலாம், அடுத்தது என்ன, சரி இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் அவங்க கிட்ட இருந்தா ஃபர்ஸ்ட் வரும். இது வேண்டாம், இது ஆகாது, இதெல்லாமே யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் ஒரு யோகஸ்தானத்துல சூரியன் சம்மந்தப்படுறதுனால அரசாங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது பண்ணி இந்த வாழ்க்கையில வந்து நான் கவர்மெண்ட் ஜாபை அடிச்சே தீரணும் இந்த வருஷம் அப்படிங்கிற எண்ணங்களோடு டெய்லியும் ஓடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சாரம் பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை சப்போர்ட் பண்றது காத்துட்டு இருக்கு. அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில கடுமையான தொந்தரவுகள், இதுதான் எனக்கு இருக்குது அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பிக்கல் புடுங்கலான இடத்துல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் இதுக்குமே ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கேன், இதெல்லாமே எப்ப சால்வ் ஆகும்? ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சூரியன் ராகு கேதுவோடைய இன்ஃப்ளூயன்ஸஸ், சனியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இன்னைக்கு சூரியன் அதிகமாக மாட்டிட்டு இருக்கிறதுனால பெரிய போஸ்டிங்ல இருக்கவங்க தான் இன்னைக்கு அதிகமாக நிறைய பாதிப்புகள். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியார் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இந்த காம்பினேஷனால ஏற்படுது. அது எப்போ ஏற்படுது, எப்படி ஏற்படுது, பிறந்த கால ஜாதகத்தோட ஒத்து போகுது. இதனால வேலை இழப்புகள் ஏற்படுமா, இழப்புகள் ஏற்படாதா, இது தற்காலிகமானதா நிரந்தரமானதா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்லும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த நேரத்துல இந்த வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரி, நிறைய வலி வேதனைகளோட தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மனநிலை மாறுதல் அப்படிங்கிறது சற்றே ஒரு ஆதரவு ஸ்தானம் கிடைக்கும். ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கோங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை நீங்க தான் ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கணும். உங்க உங்களுக்கு வந்து ஆதரவு சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க நிச்சயமாக. அதனால ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய ஏமாற்றப்பட்ட வலி வேதனைகளோட நேர்மைக்கு கிடைத்த பரிசா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல காதலிச்சு கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கிறோம், நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, இந்த ராசியை பொறுத்தவரை பதினொன்றாம் அதிபதி ரெண்டுல. அப்போ குடும்பத்தை உருவாக்குறதுக்கு ஓடுறீங்க. அந்த திருமண வாழ்க்கை, இந்த காதல் வாழ்க்கை என்ன ஆகும், கசப்புல முடியுமா இல்லை இடியாதா அப்படிங்கிற மாதிரியான கவலைகள் இருக்கு. அதே போல அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கை தான். இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை என்னைக்கு கல்யாணம் ஆகும். அதே போல ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க ரிஷபத்தை பொறுத்த வரையுமே அதை விட கொடுமையானது எதுவுமே இல்லை. நிச்சயமாக இந்த டுவெண்ட்டி நைனை கண்டிப்பாக தொடும் அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வரன் வரமாட்டேங்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த வரனா தான் இருக்குது, அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகக்கூடிய வரன்கள் வரமாட்டேங்குது, நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும், அதெல்லாமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம் உங்களுக்கு இதெல்லாமே மாறப்போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ரிஷபத்தை பொறுத்தவரை அது இருந்தா போதும் வாழ்க்கையில நூறு சதவீதம் சக்சஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம பிரச்சனை இல்லாம டெய்லி தூங்காம எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளார போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் தீர்வாகும். தொழில் தொழிலை நோக்கி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குற நம்ம எதுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம தொழில் பண்ணலாங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல வந்து ஃபுல் எண்ணங்களும், ஏன்னா தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல நிறைய கிரகம் இருக்கிறதுனால எத்தனை நாள் நம்ம இப்படி வேலைக்கு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தொழில் சார்ந்த ஓட்டங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த தொழில் சார்ந்து ஒரு ஒரு முடிவும் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்த நேரம் தொழில் தொடங்குறதுக்கு, புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு எல்லாருக்குமே சூப்பரான டைம் அப்படிங்கிறத நீங்க ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடன் கொடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடன் சார்ந்த பாதிப்புகள் ரிஷபத்தை பொறுத்தவரை ரொம்ப அதிகமா இருக்கு. எது எது நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் கம்மியான நெகட்டிவ் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த டிரான்சிட் இருக்கு. அதே போல குழந்தை ஸ்தானம் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கு, அதையும் நீங்க பார்க்கணும். இந்த நேரம் குழந்தைகள் சார்ந்த வலி வேதனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் அதற்கு இணையான நெகட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே அது தற்காலிகமானதா அது நிரந்தரமானதா, அது எந்தெந்த விஷயங்களை நம்ம ஏத்துக்கலாம் ஏத்துக்க கூடாது, எதெல்லாம் நம்ம பண்ணலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நமக்கு பிறப்பின் போது இந்த மாதிரி இருந்திருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் தான். ஸோ தனிப்பட்ட பிறந்த கால ஜாதகம் தான் ஒரு விஷயத்துக்கு தீர்வாகும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.